வாங்க தேங்காய் ஊத்தாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அரிசி 3 டம்ளர் எடுத்துருக்கிறேன். அது ரேஷன் அரிசி தான். இப்படி குண்டு குண்டாக இருக்கிறத எடுத்திங்கன்னா நல்லா வரும். நீள வாக்கில் உள்ள அரிசி எடுத்திங்கன்னா கொஞ்சம் இட்லி அரிசி பாதி கலந்துக்குங்க. நான் ரேஷன் அரிசி மட்டும்தான் போடுறேன். இந்த குண்டு அரிசியாக இருக்கிறனால நான் 3 டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பச்சரிசி 1 டம்ளர் எடுத்துக்கோங்க. 3 டம்ளருக்கு 1 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ எதில் எடுத்தாலும் சரி, சின்ன டம்ளராக இருந்தாலும் சரி, பெரிய டம்ளராக இருந்தாலும் சரி, 3 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 1 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்குது. நல்லா கழுவிட்டு 4-5 டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். உளுந்து 4க்கு 1 எடுத்துக்கோங்க. அது 4 டம்ளர் போட்டுக்கிறோம். 1 டம்ளர் உளுந்து போட்டிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். 2 மணி நேரம் கழுவி ஊற வச்சுக்கலாம். ஊறிட்டு அப்புறமா அரைச்சிக்கலாம். 2-3 மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. நீ அரைக்கிறக்கு ஆரம்பிச்சுக்கலாம். பழைய சாதம் இருந்தால் 1 கப் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அவ்வளோ எடுத்துக்கோங்க. லேசான அவ்வளோ எடுத்திங்கன்னா இப்போ ஊற வச்சுக்கோங்க. அரைக்கிற டைமில் இது ஊற வச்சிங்கன்னா 2 நிமிஷத்தில் ஊறிடு. நம்ம அரைக்கிறதுக்குள்ள இது ஊறிடு. உள்ளே போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி கலந்து ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம், ஊறிடு. வாங்க அரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு ஒரு 4 சுற்று விட்டுட்டு அப்புறமா அரிசி போட்டுக்கலாம். உளுந்து பாதி அளவு அரை விட்டுருச்சு. நீ அரிசியை சேர்த்துக்கலாம். அவல் 2 நிமிஷத்தில் நல்லா ஊறிடுச்சு. அதுவும் சேர்ந்து அதில் கலந்துக்கலாம். தேங்காய் ஒரு மூடி பெரிய மூடியாக எடுத்து துருவி சேர்த்திக்கங்க. அதே மாதிரிலாம் ஒன்றா சேர்ந்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரை விட்டுருச்சு. நீ தோண்டி எடுத்துகிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரமாக அது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும், புளிக்கும். ஃபஸ்ட்டு இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்குது புளிச்சு வர்றப்போ. ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஆப்ப மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. ஏன்னா 7 மணி நேரம் தான் ஆச்சு. நல்லா மேலே வந்துருச்சு. நீ ஊத்துறக்க ஆரம்பிச்சுக்கலாம். வாங்க ஊத்தாப்பம் ஊத்துறக்க ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சமாக மொத்தமாக ஊற்றிக்கங்க. தேங்காய் ஊத்தாப்பம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது.